ஹாய், வாங்க, வணக்கம். கால் வரும்போதே ஆரம்பிச்சிட்டியா கால்னு? சாப்பிட்டியா? I love you செல்லம். லவ் you two செல்லம். யார்கிட்ட வாங்கிட்டு வந்தீங்க இதை?
மோடியில். நடக்காங்க.
கொட்டமுட்லையா?
மெக்கானிக் ஷெட் பக்கத்தில்.
இப்போ தான் சாப்பிட்றேன், வாங்க சாப்பிட்லாம். பொங்க விட்டா தானே?
ம்.
உன்னை என்ன கேட்பேன் தெரியுமா? ம்.
எதை கேட்காதீங்க, நான் குறைச்சிடுறேன்.
வாங்க சாப்பிடலாம். யாரெல்லாம் சாப்பிடல? ஸ்பூனில் சாப்பிட்றதுக்கு எதுவும் சொல்லாதீங்க. நான் கையெல்லாம் க்ரீம் பவுட்ரு போடணும் வந்தேன்ல, அதனால் பவுட்ரு வாசனை வரும். அதனால் சாப்பிடல, ஸ்பூனில் சாப்பிட்றேன். யாராச்சும் எதாவது சொன்னீங்கன்னா சாவச்சு.
ம் இதுதான் என்னோடய வேலை. ஓய் சாரி, ஏன் விபின்? வணக்கம் சகோதரி. வணக்கம், வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஹாய் ஹாய். லேட் ஆயிடுச்சு. என்னது ரைஸு சாப்பிட்றீங்களா? வாங்க சாப்பிட்லாம். என்னது சிஸ்டர்? ரைஸ்மா. Love you love you too. கையால் க்ரீம் பவுடர் ஸ்மெல் வரும், அதனால தான் ஸ்பூன் எடுத்துக்கணும். Super, thank you. Live முடிச்சுட்டு சாப்பிட்லான்னா லேட் ஆகிடும், பன்னெண்டு மணி ஆகிடும். சரி இப்போ சாப்பிட்டு லேட் ஆயிடுச்சு. ரொம்ப சாப்பிடாது, சத்தியமாக நிறைய சாப்பிட மாட்டேன், கம்மியாக தான் சாப்பிடுவேன். யாருக்கெல்லாம் வேணும் வாங்க சாப்பிட்லாம். Chicken rice. Sister உங்களுக்கு எவ்வளோ மெசேஜ் பண்ணி நீங்கள் ரிப்ளை பண்ணலை இன்ஸ்டா? ஐயோ சிஸ்டர், எனக்கு எதுவுமே வரல சிஸ்டர். நான் இன்றைக்கி ஃபோனே எடுக்கல சிஸ்டர். நான் உடம்பு முடியல, படுத்துட்டேன் சிஸ்டர். நான் ஃபோனே யூஸ் பண்ணல இன்னைக்கு. சரி இந்த பக்கம் வந்துருங்க. ம் ஏன்னா இப்படி தான் கமெண்ட் தள்ளி படிக்க முடியும். ஹாய் ராஜேஷ், வாங்க. சிக்கன் ரைஸ் சாப்பிட்லாம் வாங்க.
மையா என்னது மையா? எனக்கு இல்லையா சிக்கன் ரைஸ் இருந்தா சொல்ல, உனக்கு இல்லாததான். கல்கி வாங்கிக்கோ வந்தா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ராஜேஷ்? கல்கி எச்ச பண்ணிட்டேன் வா, நான் உனக்கு நான் வேறு வாங்கி தரேன். என்னாச்சு சிஸ்டர்? உடம்பு ரொம்ப வலிக்குது, முட்டியெல்லாம் ரொம்ப வலிங்க. அதனால தான் சரி ஸோ நைட்டுக்கு மட்டும் எதுனா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். எதுக்கு சும்மா உடம்பு போட்டு ரொம்ப க கஷ்டப்படுத்திக்கணும். ஹாய் குட்டிமா, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பசங்க நல்லா இருக்காங்களா? என்ன உடம்பு சரியில்லை, என்ன ஆச்சு? உடம்பு வலி தான், இப்போ கோல்டு ஆகிட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஏழாவது லைக் போட்டிருக்கேன். Thank you guys. Silent watch பண்ணாதீங்க, வாங்க ஜாலியாக பேசலாம். சாப்பிட்டேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம் ஹாய் சரஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா இருக்க பாண்டி, வாங்க சாப்பிட்லாம். என்னடி இன்னும் சாப் என்னடி இன்னும் சாப்பிட்டீங்க? பாண்டி ஃபஸ்ட்டு மொத மொத என்னை டீ போட்டு கூப்பிட்டுருக்கீங்க, ஏன்? நாளைக்கு மெசேஜ் பண்ணுங்க சிஸ்டர், ரெஸ்ட்டு எடுங்க சிஸ்டர். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு டெய்லி தான் இருக்குது. அதுக்குன்னு என்ன பண்ண முடியும்? பேசாமல் இருக்க முடியும்? பேசுங்க. உங்ககிட்ட பேச நான் தான் நல்லா பொழுதுபோக்கு. ஏன் அப்படி சொல்லுங்கள்? என்ன சாப்பிட்றீங்க? சிக்கன் ரைஸுங்க, வாங்க சாப்பிட்லாம். I love you, love you too Siva. Okay bye, சாப்பிடுங்க. ஏன் விபின் போகிறீங்க? ஹாய். உங்களுக்கு தவிர வேறு எந்த லைவ் பேச பிடிக்கல. அப்படியா, நன்றி. உங்களுக்கு தவிர எந்த லைவும் பேச பிடிக்கல. ஓகே. ஹாய் சரச தங்கம், சாப்பிட்டீங்களா? இதை சாப்பிட்டே இருக்கேன், வாங்க சாப்பிட்லாம். சிக்கன் ரைஸ் தான், வாங்க சாப்பிடலாம். ஹார்ட் கொடுத்ததுக்கு நன்றி. ம் ஏன்
ஒரு ஐடியா.
குழந்தைக்கு பசி. சரஸ், நான் டீ போட்டு கூப்பிடலை. ம் ம் பாருங்க வந்திருக்கு. என்ன டின்னர் சாப்பிட்றீங்க? Chicken rice. Daily chicken mutton சாப்பிடுங்க. குட் ஃபார். இல்லைங்க, எப்பயாச்சும் ஒரு டைம் தான். அன்பு சகோதரி, நீங்கள் மட்டும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள், எனக்கு தர மாட்டீங்களா? இரவு வணக்கம் சகோதரி. என்னங்க, உங்களுக்கு போய் தராமலையா? ஆ, வாங்கிக்கோங்க. அப்போ கேஸ் போய் ஆஃப் பண்ண போதும். ம்.
சிம்ல வச்சுக்கிறோமா?
என்ன சார் சங்கர், தமிழில் போடுங்க. லைக் பண்ணிட்டேன் கொண்டு. ம். சாப்பிடு சாப்பிடுங்க, ஃபஸ்ட் சாப்பிடுங்க. ம். Love you, good night sister. நாளைக்கு மெசேஜ் பண்ணேன் சிஸ்டர். Okay sister. சாப்பிட்ட பிறகு பேசுடா. அல்லது ஏழா ஏதாவது கொஞ்சம் குடிங்க தங்கம். அப்படின்னா என்னங்க? ஏழாக்குனா நைட் டைம் சிக்கன் ரைஸ் வேணாம். என்னங்க பண்ணுறது? தோசை சப்பாத்தி வாங்கினோம் நம்ம சைத்த வாங்கின்னு வந்தோம். Bhuvaneswari hi, love you. No chicken. ம். உங்களுக்கு பிச்சை உங்களுக்கு பிச்சை பிடிக்குமா இல்லை பிடிக்குமா? ஒரு நீங்கள் என்ன போட்டீங்க எனக்கு புரியல. நான் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருப்பேன் கண்டிப்பாக. ரெண்டு கமெண்ட் பண்ணி இருக்க படிக்கவே இல்லை பாருங்கள் கொஞ்சம். இல்லை வரல. உங்கள் வயது மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். அப்படியா? உங்கள் வயது மட்டும்தான் ரொம்ப பிடிக்குமா? அடிக்கடி ரீல் வர மாட்டேங்கிறீங்க ஏன்? ஆ வந்திருக்க பாருங்க, என்னோட ஷார்ட் வீடியோவில் போய் பாருங்கள். saraswathi இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது ரவுடி மாதிரி இருக்கு. இல்லை செல்லம், மாலதி எங்கள் வீட்டில் இருப்பாங்க. உங்கள் அக்காவை ரோட் லைவ் வர சொல்லுங்கள். இப்போ லைவ் வருவாங்க பாருங்க. டே குண்டு பையா வாங்க வாங்க, கோல்டு ஃப்ளவர் வாங்க. சாப்பிட்டீங்களா? Thank you super chat பண்ணதுக்கு நன்றி. என் தங்க புள்ள பாரு, என் தங்கம் வந்தால் தான் சூப்பர் சாட் பண்ணும், வேறு யாருமே சூப்பர் சாட் பண்ணுறதில்ல. ம் அவர் இன்னொருத்தர் வந்தார் நேற்று, அவர் பேர் என்ன? ஐயோ விஜய் சாருக்கு தான் தெரியாது. விஜய் சார் ஏன் லைவுக்கு வரல இன்னும்? யூஸ்லெஸ் யூஸ்லெஸ் ஏன் வரல இன்னைக்கு? ஹாய். ஏழா கூல்ட்ரிங்க்ஸ் அல்லது சோடா, லெமன் சோடா குடிங்க என்ன சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை தங்கம். ஓகே ஹாய்ங்க. மாலதிக்கு மொபைல் நம்பர் தாங்க. ம் அவங்கள கேட்காமலாம் நான் கொடுக்க மாட்டேன். அவங்கள கேளுங்க, வேணா அவங்கள கேட்டுட்டு தரேன் சரிங்களா? என்ன பொருள் சேர்க்காதீங்க. என்ன என் என்ன பொருள் சேர்க்காதீங்க? என்னது? ஓகே பாய், குட் நைட் குட்டிமா. ஏன் இப்போ தான் நான் வந்து அதுக்குள்ளே நான் குட் நைட்டு கலக்கி லைட்டாக சாப்பிட்டா தான் உடம்பு நல்லது. கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ தாங்க ரெண்டு வாய் இப்போ தாங்க சாப்பிட்றேன். அதுவும் உங்ககிட்ட பேசினாலும் சாப்பிட்றேன். நான் அப்படியே இப்போ படுத்துட்டு இருந்தேன்னா சாப்பிட்டு இருக்க மாட்டேன். அக்கா லைவ் கட் பண்ணிட்டு போட்டு பாருங்க. அக்கா லைவ் கட் பண்ணிட்டு போட்டு பாருங்க. கட் பண்ணிட்டாச்செல்லாம் நிஷா. வியூஸ் பாரு நிஷா, எவ்வளோ அள்ளுது என் லைவ்ல. கண்ணு வைக்கக்கூடாது நிஷா, சரியா?
saraswathi உங்கள் மாட்டு பேர் கீரை. ம் தவக்கலை வாயன் வந்துட்டாரு. வாங்க தவக்கலை வாயன். Thank you செல்லம். கோல்டு ஃப்ளவர் சூப்பர் சப்பா சூப்பர் சாட் பண்ணுங்க. ஏன் சைலண்ட்டாக இருக்கீங்க? கேஸ் ஆஃப் பண்ணிட்டியாப்பா? நிஷா கேட்டு எதுவுமே சொல்லு. நிஷா கட் பண்ணிட்டு போடுன்னு சொன்னாங்க. நிஷா லைவ் கட் பண்ணிட்டு போடணுமா? வாங்க முருகன். ஹாய் saraswathi செல்லம், I love you செல்லம், I love you செல்லம், love you love you too. உங்கள் வாய் தான் கிரைண்டர். ம் ஓகே. ஏன்னா இப்போ சாப்பிடு இதுக்கு தான் நான் லைவில் சாப்பிட மாட்டேன். டைம் ஆகிடுச்சு சார், என்னங்க பண்ணுறது? சாப்பிட்டு தான் ஆகணும். இதுக்கு மேலே லேட்டாக சாப்பிட்டா கொஞ்சம் கஷ்டம். சும்மா ஒரு ரெண்டு வாய் போட்டுக்கலாம். நானும் சாப்பிட்டு வரேன் saraswathi. ம் ஆமாக்கா, வியூஸ் வந்து கம்மி ஆயிடுச்சு. அதுதான் சில கட் பண்ணிட்டு வருவா. லைக் டன், thank you என் அன்பு அக்கா, குட் நைட். ஏம்மா இப்போ தான் வந்தீங்க, அதுக்குள்ளே குட் நைட்? என்ன சாப்பிட saraswathi? Chicken rice, dosa, idli சாப்பிடுங்க, இதுதான் உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக. ஏன் லேட்டாக சாப்பிட்றீங்க saraswathi? தம்பியெல்லாம் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தாங்க அம்மா வீட்டுக்கு. சரி, அங்கேருந்து வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. கிரைண்டர் saraswathi. ம் கோல்டு ஃப்ளவர் என்ன சாப்பிட்டீங்க? ஆமாக்கா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாயிண்டில் தான் ஒரு நியூஸ் வரும், அது கட் பண்ணிக்கோங்க. வந்தால் சிக்கன் ரைஸ் சாப்பிடணும். ம் இப்போ கட் பண்ணிட்டு போடவா நிஷாப்பா? மறுபடியும் கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு போடுவா நான்? எஸ் ஆர் நோ சொல்லுங்களேன். ஆனால் வியூஸ் வந்துச்சு, வந்து போயிடுச்சு. பார்த்தேன், இருபது வியூஸ் வந்துச்சு, ஆனால் போயிடுச்சு. சரஸ் மத்தியானம் சிக்கன் ரைஸ் சாப்பிடுங்க. நான் எங்கெங்க சாப்பிட்றேன்? மதியத்தில் சாப்பிட்றதே இல்லைங்க. எஸ் ஓகே, இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிட்டு நான் திரும்ப லைனுக்கு வரேன். இருங்க, யாரும் போகக்கூடாது. கட் பண்ணிட்டு நான் லைனுக்கு வரேன்.